அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி அயப்பாக்கம் சைட்டில் இருக்கோம். அயப்பாக்கம் சைட்டில் plastering work போயிட்டுருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரு plastering work நடந்துட்டு இருக்கும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கலாம், அதில் நம்ம எப்படி பண்ணியிருக்கிறோம், இந்த விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதே இப்போ நம்ம சைட்டோட கண்டிஷனு, மழை கொஞ்சம் இல்லாத டைமில் அவுட்ரு வந்து எல் ஷேப்பு பூசியாச்சு. அவுட்ரு வந்து எல் ஷேப் பூசி சன்ஷேட்லாம் பூசி ரெயின் வாட்டர் பார்டர் எல்லாமே வச்சாச்சு. அவுட்ரு பூசும் போது பக்காவாக புல் வச்சு அதே மாதிரி உள்ளே என்ன பண்ணணுமோ அதே மாதிரியே ஜாயிண்டெல்லாம் மிஸ் அடித்து க்ளீனாக பண்ணி கார்னர்லாம் பார்த்திங்கன்னா கப்பு போட்டு உருட்டி இருக்குது. ஷார்ப்பாக வைக்காமல் கப்பு போட்டு உருட்டி இருக்குது. பார்த்தா தெரியுது பாருங்கள், கப்பு போட்டு ஃபுல்லாக தேய்ச்சிருக்காங்க. கார்னர் வந்து நல்லா மடங்கின மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஷார்ப்பாக இருக்காது, சீக்கிரத்தில் உடையாமே இருக்கும், நல்லாயிருக்கும். ஃபினிஷிங் நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணியிருக்கு. ஜன்னல் ஃப்ரேம் எல்லாமே மெயின் டோர் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது. அதை வச்சுட்டு அப்படியே கார்னர் மட்டும் பார்க்குற மாதிரி இங்கே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு டைப்லேயும் பண்ணலாம். ஜானரிஸ் வந்து வச்சுட்டும் வந்து பூசுறதுக்கு ரெடி பண்ணலாம். இல்லை யூபிவிசி விண்டோஸ் போடுறோம்னா கார்னர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம இது பண்ணலாம். இங்கே வந்து உடன் விண்டோஸ் போடுறதுனால என்ன பண்ணுறோம்னாக்கா அந்த ஃப்ரேம் வைக்கிறதுக்கான இடத்த வந்து கரெக்டாக கார்னர் வெட்டி விட்டு மீதி எல்லாத்தையும் பூசிகிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து சேஃப்டி டோர், கிரில் டோர் போட போகிறாங்க. இது மாதிரி இதில் வந்து சேஃப்டி கிரில் போட போகிறாங்க. அதனால் இதை வந்து முனை பார்த்தாச்சு. இதையுமே வந்து முனை பார்க்க சொல்லிட்டேன். உள்ளே வந்து பூச்சி வேலை நடந்துட்டுருக்கு. இப்போ சிட் அவுட் வந்து பூசிட்டு இருக்கிறாங்க. சிட் அவுட்டுடைய சீலிங் சீலிங்கில் இருக்கிற பாக்ஸ் எல்லாம் கரெக்டாக ஓப்பன் பண்ணி விட்டு டியூப்லெவலுக்கு புல் மார்க் வச்சு பூசணும். வால் வந்து புல் மார்க் வச்சு இது மாதிரி மெஸ்ஸெல்லாம் அடிச்சுட்டு எங்கெங்கே வரதை இது பண்ணணும். இந்த வால் வந்து பூச போகிறதில்ல, மெயின் தான் வைக்க வேண்டியது இருக்குது. சின்ன போர்ஷன் தான் பூசுகிற மாதிரி இருக்கிறதால இந்த ஒரு வால் வந்து ரெண்டு சைடும் பூச மண் பட்டிட்டு மீதி எல்லா வாலுமே நம்ம பூசிடுறோம். இப்போ வந்து ஜன்னல் வைக்கிற வால்லாம் இந்த மாதிரி ஒரு டேப்பராக வெட்டி விட்டு கிளார் அடிக்குது, அது நல்லா இதுவாக இருக்குது. இப்போ வந்து இந்த வால் வந்து பூசுகிறோம் அப்படின்னாக்கா ஜன்னல் வைக்கிற இடத்துல இந்த மாதிரி டேப்பராக வந்து பூசுனதை வெட்டி விட்டோம்னா நம்ம ஜன்னல் வச்சுட்டு நம்ம வந்து உள்ளடக்கி தான் வைக்க போகிறோம். ரெண்டு இன்ச்சு உள்ளடக்கி வைப்போம். அதனால் கார்னர் மட்டும் அப்படியே கார்னர் பார்த்து கப்பு போட்டு தைச்சிட்டோம்னா அப்படியே ஃபினிஷிங் ஆகிடும். மற்றபடி எல்லா இதையும் இது பண்ணியாச்சு. இப்போ கிச்சன் வால்லாம் பூசியாச்சு. கிச்சன் வால் பூசிட்டு என்ன பண்ணுறோம்னா கிச்சன் மேடைக்கான பூச்சி வேலையை வெட்டி விட்டாச்சு. உடைக்கிறது ஈஸியாக இருக்கும். வெட்டி விட்டு டைல்ஸ் வர ஏரியா வந்து பின் அடிச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் வந்து கபோர்டுக்கான இதுவும் வந்து வீட்டுக்காரங்கிட்ட பேசி ஃபைனல் பண்ணிவிட்டு கபோர்டு வர இடத்துல வால்க்காக அந்த பிளாஸ்டிங்கை வெட்டி விட்டாச்சு. கரெக்டாக பிளாஸ்டிங்கை வெட்டி விட்டு இப்போ இதில் அப்படியே வந்து நம்ம செங்கல் வச்சு கட்டி கபோர்டு போட்டுக்கலாம். ஆறு அடி கபோர்டு கட்டாங்க, ஒன்றே காலுக்கு ஆறு அடி வர மாதிரி. இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான இடம் இது.
இப்போ இதுதான் வந்து ஹால். ஹால் வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு ஸ்கொயர் ஹாலாக கிடைக்கும், பார்த்தா தெரியுது பாருங்கள். இப்போ வந்து இந்த பூஜா ரூமு, பூஜா செல்ஃபு கபோர்டு வந்து இதை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இது கிச்சனுடைய ஓப்பனு. இது வந்து கிச்சன் ஓப்பன் முனை பார்த்து விட்டுடலாமே. கிச்சன் ஓப்பன் முனை பார்த்துடலாம். கிச்சன் ஓப்பன் வந்து வெட்டி விட்ருக்காங்க. இதை வந்து பூசி முனை பார்த்துடலாம். இது ஓப்பன் தான். இது வந்து பூஜா உதவும் அவ்வளோதான். இது முடிஞ்சு. இது மேலே கிரானைட் போடும்போது இல்லை இந்த ஒரு காங்கிரீட் போட்டோம், செல்ஃபுக்கு காங்கிரீட்டே போட்டோம். இந்த காங்கிரீட்டுக்கு மேலே அப்படியே கிரானைட் ஒட்டி அப்படியே பாட்டம் பூசியாச்சு. பூஜாவுடைய செல்ஃப் பாட்டம் பூசியாச்சு. இப்போ மெயின் டோர்கிட்டேருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக சாமி ரூம் நேராக தெரியும். கிச்சனுடைய ஓப்பன், இந்த பக்கம் பெட்ரூமுடைய open. Bedroom open door door frame வைக்கணும், அதனால் கார்னர் வந்து வெட்டி விட்ருக்கு. இப்போ பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் வந்து உள்ளே எல்லாமே லாப்டெலாம் பூசி கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பெட்ரூமில் வேறு கபோர்டுக்கான இடம். இங்கே வந்து ஒரு அங்கே வந்து பீரோ வைக்கிறதுக்கான ப்ளேஸும், இங்கே வந்து கபோர்டு சென்டரில் ஒரு கட்டை போட்டு ஒரு ஆறு அடி கபோர்டு இடையில தடுத்து கேட்டாங்க ரெண்டாக. அதனால் ரெண்டு பக்கமும் கபோர்டு வரதுக்கான பூச்சி வேலையில் இப்பயே வெட்டியாச்சு. அப்புறம் உடைக்க வேண்டிய வேலை நம்மளுக்கு மிச்சமாக இருக்கும். அதனால் பூச்சி வேலையை கரெக்டாக வெட்டிட்டு வச்சு இங்கே வந்து ஒரு புக் செல்ஃபுக்கான இடம். இந்த இடத்துல சின்னதாக ஒரு புக் செல்ஃப் இந்த டோருக்கு பின்னாடி அணையிற இடத்துல அந்த இடம் கொடுத்தாச்சு. இது வந்து இந்த பூஜாவுடைய பேக் சைடாக வரும். படிக்கட்டு செவுரு மட்டும் நம்ம வந்து கண்டினியூவாக மேலேருந்து பூசணுங்கிறதுனால இந்த செவுரு மட்டும் நிப்பாட்டியாச்சு. படிக்கட்டுடைய பாட்டம்லாம் நம்ம பூசியாச்சு. படிக்கட்டுடைய பாட்டம் எல்லாமே பூசியாச்சு. படிக்கட்டு சீலிங்கும் பூசியாச்சு. இந்த பக்கம் படிக்கட்டுக்கு அடியில் ஒரு பாத்ரூமு டைல்ஸ் விட்டுறதுக்காக பின் அடித்து இதுவும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. அப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் நம்மளுக்கு ஓரளவுக்கு இன்னொரு வால் ஃபினிஷிங் முடிஞ்சுது. அவுட்டரில் எல் ஷேப்பில் ரெண்டு பக்கமும் ஃபினிஷிங் முடிஞ்சுது. அது மாதிரி பின்னாடி இழுத்த அந்த ஏரியாவில் வந்து இந்த சீலிங் பூசி முடிச்சாச்சு. ஃபினிஷிங் நல்லா சூப்பராக வந்திருக்கு, தெளிவாக இருக்குது. லாப்டெல்லாம் பாருங்கள், முனை பார்த்து கம்ப்ளீட்டாக நல்லா தெளிவாக வந்திருக்கு.
அப்போ பூசும் போது நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, பூசுறதுக்கு முன்னாடி பக்காவாக புல் மார்க் வச்சு கொடுத்துடணும். புல் மார்க் வச்சு கொடுத்துட்டு எலக்ட்ரிக்கல் ஃபைபர் மிஸ் அடித்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தேவையான மெட்டீரியல் சிமெண்ட்டு, பீசண்ட், இங்கே வந்து பீசண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். பீசண்டெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு நல்லா பக்காவான டீம் இங்கே விட்டாச்சு. ரெண்டு கொத்தனார் தான் விட்டுருந்தோம். அவங்க போய் இதை பக்காவாக முடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அமைப்பு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்போ நம்ம வேலை செய்யும் போது இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரணும். பிளாஸ்டிங் வந்து நம்ம வந்து இன்னர் அவுட்டர் எல்லாமே ஸ்பாஞ்ச் நல்லா ஒரு கிரிப் கிடைக்கும். ரெண்டாவது வந்து வெடிக்காமல் இருக்கும். இதே குருமால் ஃபினிஷிங் பண்ணோம்னா ஷைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு, சின்ன சின்ன வெடிப்புகள் வரும். அதனால் வந்து குருமால் ஃபினிஷிங்கை விட பெஸ்ட்டு வந்து ஸ்பாஞ்ச் ஃபினிஷிங் தான். நம்ம வந்து சீலிங் முத கொண்டு பட்டி வைக்கிறதால இன்னர் வந்து ஸ்பாஞ்ச் ஃபினிஷிங்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம் எல்லா சைட்லேயுமே. இப்போ நம்ம பில்டிங்கோடைய வியூ வெளியிலேருந்து எல் ஷேப்பில் ஒரு நானூற்றி எண்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வரும், நானூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் வரும். அருமையான வீடு. Ground floor with first floor இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு சதுரடி அந்த மாதிரி வரும். கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பூசி கொடுக்க சொன்னாங்க ஃபஸ்ட்டு, அதனால் கிரவுண்ட் ஃப்ளோர் நம்ம ஃபினிஷ் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது அப்படியே மேலே ஏற்றிக்கலான்ட்டு காலம்லாம் ஏற்றிருக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோர் பண்ணும்போது உங்களுக்கு நம்ம திரும்ப பிரிக் ஒர்க்கு, சென்ட்ரிங் எல்லாமே நம்ம இது வருது. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. தரமான மெட்டீரியல்ஸு, தரமான டீமு, ஒரு தரமான கட்டுமானத்தை வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு பண்ணணுன்னா நீங்கள் நம்மளை தாராளமாக கூப்பிட்லாம். கன்சல்டேஷன் வேணும் சார், நான் டீம்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் நம்மளை கூப்பிட்லாம். ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு, கன்சல்டிங் வேணும், நம்மளை நீங்கள் தாராளமாக அணுகலாம், பண்ணி தருவோம். சென்னை சுற்றி இருக்கிற பகுதியெல்லாம் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன், கன்சல்டிங் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்தே நீங்கள் எங்கேருந்து கூப்பிட்டாலும் பிளான் ஸ்ட்ரக்சர் வாங்கி பண்ணி தரோம். உங்களுக்கு அந்த தேவை இருந்தாலும் நீங்கள் நம்மளை கூப்பிடலாம். மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.